నమ్మల్లూర్ వార మండ కాన్స్టిచున్సీకి కౌంటింగ్ సెంటర్ అరేంజ్మెంట్ అలా எப்படி பண்ணிருக்காங்க அதை பாக்குறதுக்கு நம்ம டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆபீசர் காவல்துறை ஆணையார் அவர்கள் இங்க வந்திருந்தாங்க அப்புறம் நம்ம எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட் பிடபிள்யூடி டிபார்ட்மெண்ட் எல்லாமே வந்துட்டு இங்க பார்ட்டிசிபேட் பண்ணாங்க நம்ம ஸோ எல்லாம் நம்ம பார்த்துட்டு எல்லா ஏற்பாடுகள் சந்தோஷஜனமா இருக்கிறது எல்லாம் எல்லாம் ாங்க கமிஷனர் அவர்களும் அவங்க பாதுகாப்பு எல்லாம் போதுமான அளவுல குடுத்துட்டு அது நல்ல முறையில வச்சிருக்காங்க பாதுகாப்பான முறையில வச்சிருக்காங்க ஒரு சில பாக்கணும் டெய்லி வந்து பாக்குறாங்க ஆர் ஓ வந்து டெய்லி பாக்குறாங்க

அது எலெக்ஷன் கமிஷன் சொன்னா அது நம்ம இன்ஃபார்ம் பண்ணலாம் சார் பொதுவா இந்த வெயில் காலத்துல இது போன்ற விஷயங்களை தவிர்க்க என்னென்ன நடவடிக்கை மேல் நடவடிக்கை எடுத்திருக்கீங்க என்னென்ன இன்ஸ்பெக்ஷன் கொடுத்துருக்கீங்க எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும் நம்ம இதுல முக்கியமா பார்த்தா நீங்க வெயில் காலமா இருக்கிறனால நம்ம எலெக்ஷன் ஸ்டாஃப்க்கு போதுமான அளவுக்கு ஹைட்ரேஷன் ஃபர்ஸ்ட் இஸ் ஹைட்ரேஷன் நம்ம போலிங் ஆஃபிஷியல்ஸ் போலீஸ் ஆஃபிஷியல்ஸ் எல்லாத்துக்கு ஃபர்ஸ்ட் அவங்க ஹெல்த் முறையில எப்படி அவங்க இது நல்லா ஏன்னா இது ஒரு லாங் ஒரு ஃபோர்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு மேலே நமக்கு கன்ஸ்டண்ட்டாக பாதுகாப்போடு இருக்கணும் ஸோ அந்த ஏற்பாடு எல்லாம் பண்ணியிருக்கோம் அதுக்கப்புறம் நம்ம ட்ரெயினிங் அது கவுண்டிங்க்கு என்னென்ன ட்ரைனிங் கொடுக்கப்படும் அதுக்கு நம்ம ஏற்பாடு டிஓ எல்லாம் பார்க்குறாங்க போலீஸ் சார்பாக இங்கே நம்ம எப்படி நம்ம பாதுகாப்பு இதெல்லாம் பார்க்கணும் அதுவும் பார்த்துருக்குறாங்க எல்லா எல்லா நாங்க இந்த எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு தலைவர்கள் எப்போ நடைமுறைக்கு வர போகுது ஏன்னா எல்லா அரசியல் தரும் கோரிக்கை வைக்கிறாங்க இந்த தண்ணீர் பந்தல் உள்ளிட்ட பல விஷயங்கள் எல்லாம் பெண்டிங்ல இருக்கு இது எப்போதான் எப்பதான் நம்ம எப்போ எப்போ நமக்கு அரசாங்கத்துல இருந்து பொலிட்டிக்கல் பார்ட்டில இருந்து நமக்கு ரிக்வஸ்ட் போறதோ நம்ம எலெக்ஷன் கமிஷன் அதுக்கு உத்தரவு எல்லாம் வாங்கிட்டு நம்ம இது பண்ணியிருக்கோம் சமீபத்தில் தண்ணீர் பந்தலுக்கும் அதே மாதிரி அப்ரூவல் வந்துருச்சு பண்ணியிருக்காங்க சோ கேஸ் டு கேஸ் பேசிஸ்ல அது இல்ல டெல்லியில இருந்து என்ன ரிப்போர்ட் வந்திருக்கு எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து என்ன ஒரு உத்தரவு கொடுக்குறாங்க நீங்க கொடுக்குற இப்போ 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 ஒரு பாராளுமன்ற எலெக்ஷன் போயிட்டு இருக்கு சோ இது நம்ம ஸ்டேட்ல மட்டும் இல்லை ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்கிறதுனால ஒரு ஸ்டேட்ல இருக்கிற ஒரு சில விஷயங்களுக்கு எலெக்ஷன் கமிஷன்ல இந்தியா முழுவதமா இது எப்படி இருக்கும் அது ஆராய்ச்சி பார்த்துட்டு அந்த மாதிரி ஆர்டர்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க அந்த அடிப்படையில் நாங்க அத பண்ணோம் சார் அந்த ஏன்னா உங்களுக்கு மாற்றங்கள் நம்ம எர்ததே காலேஜ் கவுண்டிங் இதுக்கு அது அவங்களுடைய காலேஜ் அத்தெடிகல்லே பிசிடி அது ரொம்ப முன்னாடியே இதை எடுத்திருப்பாங்க சோ டியோ அதுக்கு ஏற்பாடு எல்லாம் பண்ணி சோ

இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி ஹேண்டில் பண்றீங்க இல்லை ஏதாவது ஒரு விஷயம் இருந்தால் கூட அதுக்கு சம்மந்தப்பட்ட என்னென்ன டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணணுமோ அப்படி அவங்க பண்ணிட்டு இருக்காங்க டிஸ்குவாலிஃபைடு பண்ண வாய்ப்பு இருக்குமா சார் ஒரு வேலை இது மாதிரி ஆதாரங்கள் நிரூபிக்கக்கூடிய இது எல்லாத்துலயும் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா ஃபைனல் ஒரு முடிவு எடுக்கணும் ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி தான் சார் டெல்லியில முடிவு எடுக்க முடியும் தனியாக எதுவும் டெல்லியில பண்ணிட முடியும் சரி ரிப்போர்ட் ஒவ்வொரு இதுக்கு நம்ம கேதரிங் பண்ணிட்டு சிஓ சார்பா அப்சர்வர் சார்பா ஆஹ் நம்ம எக்ஸ்பெண்டிச்சர் அப்சர்வ் சார்பா இந்த மாதிரி ரிப்போர்ட்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கோம் இதெல்லாம் பார்த்துட்டு எலெக்ஷன் கமிஷன்ல எப்பவுமே இப்ப இந்த விவகாரம் சம்பந்தமா டெல்லிக்கு ரிப்போர்ட் அனுப்பி இருக்கீங்களா இந்த நாலு கோடி விவகாரம் குறிப்பா எலெக்ஷன் கமிஷன்ல நிறைய நம்ம கிட்ட ரிப்போர்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்க அதுதான் அப்பப்போ அப்படின்னா நன்றி சார் இந்த நீங்க தமிழகம் முழுவதும் வாக்கு என்ன மழைகள் ஆய்வு செய்ய